ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி என்பது இங்கே இருக்கின்ற மாவட்டத்தில் இருக்கின்ற நான்கு தொகுதி, புதுக்கோட்டையில் ஒரு தொகுதி மாவட்டத்தில்,
விருதுநகர் வந்து இதெல்லாம் மூணு மாவட்டம் சேர்ந்து வந்துருக்கு.
விருதுநகரிலிருந்து ஒரு திருச்சியில் சட்டமன்றம், மூன்று மாவட்டம் சேர்ந்து வருது. வாஸ்டான தொகுதி தான். இந்த தொகுதியிலிருந்து அனைத்து அனைத்து பகுதிகளுக்கும் நான் தேர்தல் பிரச்சாரத்துக்கு சட்டமன்ற உறுப்பினராக செயல்படுகிற பொழுது, தேர்தல் நின்ற பொழுது அனைத்து இடங்களுக்கும் அனைத்து தொகுதிகளுக்கும் முதல் முறையாக பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி, அது கொடைக்கானல். அங்கு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறாயிரம் ஒரு லட்சம் ஓட்டு இருக்குங்க. மேல் மலை கீழ் மலை கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் நீளமுள்ள பெரியகுளம் தொகுதி. அதில் கொடைக்கானல் நகரம், கொடைக்கானலிருந்து மேல்மலை ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர், கொடைக்கானலிருந்து பெரும்பாறு வழியாக கீழே இறங்குகின்ற பழனி இறங்குகின்ற ஒட்டஞ்சத்திரம் ஒரு வழி, அது ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர்.
இப்போ பரப்பளவில் பெரிய இடத்த ஏற்கனவே பார்த்தீங்க சட்டமன்றமாகவே.
பெரியது பெரிய தொகுதி, பெரியது. அதை வந்து நான் எல்லா இடங்களுக்கும் சென்று ரெண்டு சட்டமன்றத்தில் எதிர்நோக்கி வெற்றி பெற்றிருக்கிறேன். அதற்கு முன்னால் டீலிமிட்டேஷன் தொகுதி மறுசீரமைப்பு வருகின்ற பொழுது பெரியகுளம் தொகுதி ஆதிதிராவிட பெருமக்களுக்கு ஒதுக்கப்பட்டது. நான் போடிக்கு சென்று அம்மா அவர்கள் என்னை போடியில் நிற்க சொன்னார்கள். அங்கு நின்று மூன்று முறை அங்கு சட்டமன்ற உறுப்பினராக, அது ஒரு புது அனுபவம். இந்த